Welcome to my channel Daya's handwork. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்றரை ரோலில் லஞ்ச் பாக்ஸ் ஒயர் கூடை தான் பார்க்க போகிறோம். இந்த கூடையோட அளவுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கூடைக்கு வந்து நான் ஆறு அடியில் இருபத்தி ரெண்டு ஒயர் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து ப்ரௌன் கலரும் சில்வர் கலர் ரெண்டு கலர் எடுத்திருக்கிறேன். பத்து லைன் போட்டிருக்கேன். பத்து லைனும் நான் வந்து ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து சில்வர் கலர் ஜாயின் பண்ணி அஞ்சு லைன் வந்து சிவன் கண் நாட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்பது லைன் வந்து சாதாரண முடிச்சு போட்டிருக்கேன். ப்ரௌன் கலர் ஒயரை ஜாயின் பண்ணி சாதாரண முடிச்சு போட்டிருக்கேன். மேலே வந்து சில்வர் கலர் ஜாயின் பண்ணி நாலு லைன் போட்டிருக்கேன். ஒரு லைன் வந்து மடக்கி விட்டுருக்கேன். இது மேலேயும் அடிபாகத்துலேயும் சிவன் கண் நாட் வந்து சில்வர் கலர் ஒயரில் பார்டர் மாதிரி கொடுத்துருக்குறேன். பேஸ் வந்து நல்லா அகலமாக இருக்கும், ஏன்னா பத்து போட்டிருக்கேன். இது லஞ்ச் பாக்ஸ் ஒயர் கூட கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இதே மாதிரி சிம்பிளாக டிசைன் போட்டிருக்கேன். ஒரு டிசைனுக்கு ரெண்டு அடி தேவைப்படும். இந்த ஃப்ளவருக்கெல்லாம் ஒரு அடி போதும். அதுக்கடுத்து கைப்பிடி நாலு அடியில் ஒரு ஒயர் உள்ளே கொடுத்துருக்குறேன். ப்ரௌன் கலர் ஒயர் ஒரு ஒயர் உள்ளே கொடுத்துருக்குறேன். வெளியே மூணு ஒயர் கொடுத்துருக்குறேன். மூணு ஒயர் அஞ்சு அடியில் கொடுத்துருக்குறேன். ஒரு சில்வர் கலரும் ரெண்டு ப்ரௌன் கலர் ஒயரும் கொடுத்து பின்னிருக்கிறேன். நான் இது ரெண்டுமே கிளாஸ் ஒயர் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு ரோல் வந்து ப்ரௌன் கலரில் கரெக்டாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அரை ரோல் வந்து சிவன் கண் நாட் போட்டதுனால அரை ரோல் சில்வர் கலர் ஒயரில் கரெக்டாகிடுச்சு. அடிபாகத்தில் அஞ்சு குமிழ் வச்சுருக்கிறேன். கூடையும் நல்லா கனமாக வந்திருக்கு. நீங்கள் இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனில் ஒரு கூடை வந்து போட்டு பாருங்கள்.
போகிறது ரெண்டு ரோல் கூடையோட அளவுகள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெட் கலர் க்ரீன் ரெண்டு கலரில் நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஆறே முக்கால் அடியில் முப்பத்தோரு ஒயர் எடுத்திருக்கிறேன். க்ரீன் கலர் வந்து பதினாறு எடுத்திருக்கிறேன். பதினஞ்சு ரெட் கலர் எடுத்திருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நான் அடிபாகம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நடுவில் அஞ்சு லைன் வந்து க்ரீனில் போட்டிருக்கேன். மேலே ரெண்டு லைன் போட்டிருக்கேன் ரன்னிங் வேறு வச்சு. அடிபாகத்திலே ரெண்டு லைன் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து ஒன்பது லைன் போட்டிருக்கேன். அடிபாகம் ஒன்பது முப்பத்தொன்று எடுத்திருக்கிறேன். ஆறே முக்கால் அடியில் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த கலர்னாலும் எடுத்துக்கிடுங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு போகிற மாதிரி உள்ள அளவுள்ள கூட. இது அடிபாகம் வந்து தென்னங்குச்சி சொருகியிருக்கிறேன். தென்னங்குச்சி சொருகும்போது கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அதுக்கடுத்து ஒயரை வந்து அஞ்சு வந்து க்ரீனில் அஞ்சு ரெட்டில் இப்படி மாறி மாறி நான் போட்டிருக்கேன். இருபத்தஞ்சு லைன் அடிபாகத்துலேருந்து மேலே வர போட்டிருக்கேன். அஞ்சு லைனாக நம்ம மாற்றி மாற்றி க்ரீனில் அதுக்கப்புறம் ரெட்டில் இப்படி மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். ஒரு லைன் வந்து மேலே மடக்கியிருக்கிறேன். இது வந்து ஏணிப்படி நாட் போடாமல் தான் நான் பின்னிருக்கிறேன். கைப்பிடி போடுறதுக்கு மூணு ஒயரில் மூணு ஒயர் உள்ளே கொடுக்கணும். அதுக்கடுத்து எட்டு அடியில் வெளியே வந்து மூணு ஒயர் கொடுத்து பின்னணும். நான் இதே இந்த கூடைக்கு கைப்பிடி நான் நிறைய கைப்பிடிகள் போட்டிருக்கேன். அந்த அளவுலேயே போடலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் வேர், டீலக்ஸ் வேர் தேவைப்பட்டால் என் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூன்று ரோல் கூடையோட அளவுகள் தான் பார்க்க போகிறோம். இது நல்ல பெரிய கூடை. இது நார்மல் not base போட்டிருக்கேன். மேலே வந்து கிராஸாக பின்னிருக்கிறேன். இதில் வந்து ஒன்பதரை அடியில் இருபத்தி நாலு ஒயர் எடுத்திருக்கேன். இந்த கூடைக்கு நான் ஏழு கலர் எடுத்திருக்கிறேன். Violet, red, green, sandal, ivory, pink colour, green, இப்படி நான் ஏழு கலர் எடுத்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு முடிச்சில் நான் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நாலு நாலு ஒயராக நாலு நாலு முடிச்சாக எடுத்து நான் ஒவ்வொரு ஒயரும் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். மேலேயும் அடிபாகத்தில் நான் ரெட் கலர் ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு சைடும் க்ரீன் ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதில் மட்டும் நாலு நாளாக ஜாயின் பண்ணி ரெண்டு ஓரத்தில் ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இது அடிபாகத்தில் குமிழ் வந்து எட்டு குமிழ் வச்சுருக்கிறேன். இது வந்து அடிபாகம் நல்லா அகலமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி அடிபாகம் அகலமாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மொத்தமாகவே நாலு நாளாக நீங்கள் பின்னிக்கலாம். இதே மாதிரி உள்ள டிசைன் இருக்கும். கைப்பிடி வந்து நான் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். நாலு அடியில் உள்ளே வந்து நாலு ஒயர் கொடுத்துருக்குறேன். வெளியே வந்து ஒன்பது அடியில் எல்லோ ஒன்று ப்ளூ ஒன்று ரெண்டு ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். இது ரெண்டு ஒயர் வச்சு போடும்போது நமக்கு ஒன்பது அடி தேவைப்படும் இவ்வளோ பெரிய கைப்பிடிக்கு. இது உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இதோட அளவுகள் நான் வந்து டேப்பில் உங்களுக்கு இன்ச் கணக்கில் நான் சொல்கிறேன், எந்த அளவு அகலம் இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு இப்படி அகலம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து நாலு நாளாகவே மொத்தமாகவே போட்டுக்கிடுங்க. இது நிறைய பொருட்கள் வாங்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணும்போது அகலம் இந்த அளவு கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக உயரம் தேவை அப்படின்னா நீங்கள் அரை அடி கூட கூடுதலாக எடுத்துக்கிடலாம்.
அப்போ வந்து உயரம் வந்து உங்களுக்கு கூட கிடைக்கும். இது நான் ஒன்பதரை அடியில் இருபத்தி நாலு எடுத்துருக்கிறேன். கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த அளவில் நீங்கள் கூட போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.